வணக்கம், Sudha Kitchen. ஒரு குக்கரில் ஒரு நூறு கிராம் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு டம்ளர் நான் அரிசி எடுத்திருக்கேன். அதை சுத்தம் பண்ணி களைஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த அரிசியில் ஒரு ஒரு நாட்டு பூண்டு, சின்ன பூண்டாக ஒரு ஒன்றரை பூண்டு எடுத்து ஒரு இருபது பல் இருக்கும், அதை அதில் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர், அதாவது சாதம் குழைய வேகணும். மூணு டம்ளர் சேர்த்த உடனே அதுக்கு தேவையான உப்பை சேர்த்துப்போம். சேர்த்து இப்போ குக்கரை மூடி அடுப்பில் வச்சு ஒரு விசில் விட்டு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பில் வைப்போம். குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். நம்ம வேக வச்ச பூண்டும் சாதமும் நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம நல்லா குழைய கிண்டி விடுவோம். பூண்டும் சாதமும் நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா குழைய நம்ம வந்து கிளறி விட்டு இதை அப்படியே நம்ம வந்து தேங்காய் சட்னி வச்சு, அதாவது பட்டை மிளகா சேர்த்த தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு நெய்யெல்லாம் தேவையில்லை. இந்த பூண்டு சாதம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூண்டு சாதம்னு சொல்லலாம், பூண்டு பொங்கல்னு சொல்லலாம். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.